ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்ல உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள், கேட்காமல் விட்டுவிடாதே. நீ கேட்டால் நீ மிகவும் சந்தோஷப்படுவாய். தங்கமே, நீ என்னிடம் கேட்ட பல கோரிக்கைகளில் சில கோரிக்கை உனக்கு நிறைவேற்றி தர உன் வாராகி அம்மா முடிவு செய்துவிட்டேன். மற்ற வேண்டுதல்களும் கூடிய விரைவில் அதையும் நிறைவேற்றி தருவேன். இன்னும் சில நாட்கள் தான், அதிக நாட்கள் கூட இல்லை. இதை பெற தயாராக இரு. நீ வாராகி அம்மன் கண் பார்வையில் தான் நீ இருக்கிறாய். என்னை மீறி எதுவும் நடக்காது. என்னை மீறி எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். எல்லாம் கைகூடி வரும். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உனக்கு என்றும் துணையாக இருப்பேன், பாதுகாப்பாக இருப்பேன். என்னை உணர்ந்து கொள்ள நேரம் வரும், அது வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் என்னை நீ உணர்ந்து கொள்வாய். தங்கமே, இனி எதையும் நினைத்து கண் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். நான் உங்கள் குல தெய்வமாக இருந்து உங்களை பாதுகாப்பேன். உங்களை காக்கும் கவசமாக உன் வாராகி அம்மன் இருப்பேன். தங்கமே, உன் வாராகி அம்மனை நன்கு உற்றுப்பார். உன் மனக்கவலைகளை நான் தீர்ப்பேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தில் அதில் நீ மகிழ்ச்சியாக வாழ அத்தனையும் நான் செய்துவிட்டேன். உனக்கு யாரும் எந்த கெடுதலையும் செய்ய விட மாட்டேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீயும் உன் குடும்பமும் என் பொறுப்பில் இருக்கிறீர்கள். உன் தேவைகளை அத்தனையும் தெரிந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். சந்தோஷமாகவும் மன நிம்மதியுடன் உன்னை வாழ வைப்பது உன் வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. நான் உங்களுக்கு என்றும் பாதுகாப்பாக இருப்பேன். இது வாராகி அம்மாவுடைய வாக்கு. தங்கமே, உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். முழு நம்பிக்கை வை.
என்னிடம் வந்து உன் பிரச்சனைகள், உன் மனபாரத்தை என்னிடம் சொல்லிவிட்டாயே, அப்போது இருந்தே உன்னை கவனிக்க ஆரம்பித்து விட்டேன். நீ என் பொறுப்பில் வந்து விட்டாய். உன் மீது அதிக அக்கறை இருக்கிறது உன் வாராகி அம்மாவுக்கு. தங்கமே, என் கண் பார்வையிலிருந்து யாரும் விலக முடியாது. உன்னை பல முறை பிரச்சனையிலிருந்து காத்திருக்கிறேன். உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வீட்டில்தான் வந்து அமர்ந்து விட்டேன். என்னை உணர்ந்து கொள். நான் உனக்கு துணையாகத்தான் நான் இருக்கிறேன். எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனக்குழப்பத்தில் நீ பல முறை உன் பாதை மாறி செல்ல நினைக்கும்போது நான் உன்னை திசை மாறி செல்ல விடாமல் பார்த்து கொண்டேன். தங்கமே, உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு மன கஷ்டங்கள், நீ இதையெல்லாம் அனுபவித்திருக்கிறாய். இப்போது இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். நீ என் பிள்ளை, நீ நல்ல பாதையில் வழி நடத்துவேன். எத்தனை ஜென்மங்கள் நீ எடுத்தாலும் உன்னை கவனிப்பது காப்பது உன் வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. தங்கமே, கடந்த காலத்தில் கடந்து வந்த மனவலிகளை எல்லாம் மறந்துவிடு. உன் பாவங்களை எல்லாம் தீர்த்துவிட்டு உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் காட்டுவேன். உடல் அசதி, உடல் சோர்வு, தலைவலி, கை கால் வலி இதை அத்தனையும் சரி செய்து ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் விரைவில். நீ எதிர்பார்த்தது ஒன்று சந்தோஷமான நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். தங்கமே, உன் முழு கவனத்தையும் உன் வாராகி அம்மன் மீது வை. உன் மனம் குழப்பத்தை எல்லாம் தீர்ப்பேன். இப்போது நீ செய்து கொண்டிருக்கும் வேலையை விட நினைக்காதே. நீ நல்ல நிலைக்கு வருவாய். நீயே நினைத்து பார்க்காத அளவில் நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாய். நிச்சயமாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உன் வாராகி அம்மன் மீது நம்பிக்கையுடன் காத்திரு. கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் உன் நிழலாக என்றும் மறந்துவிடாதே. உன் மனவலிகள், உன் பிரச்சனைகள் இதையெல்லாம் நினைத்து கொண்டு உன் நிம்மதியை நீ இழக்கிறாய்.
உன் மனதை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய். நீ வாழும் வாழ்க்கையை வெறுக்கிறாய். தங்கமே, இதையெல்லாம் எப்படி சரி செய்து என்று தெரியாமல் மனக்குழப்பத்தில் நீ இருக்கிறாய். இப்படி நீ இருப்பதால் தான் உன் வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழாமல் பிரச்சனைகளே நினைத்து கொண்டு பாதி வாழ்க்கையை நீ கண்ணீருடன் கழித்து விட்டாய். அதனால்தான் உன் வாழ்க்கையை உனக்கு வெறுக்கும் அளவிற்கு உன் மனம் நிலை அமைந்துவிட்டது. தங்கமே, உனக்கு பிடிக்காத செயலை ஒருபோதும் செய்யாதே. அதை மறந்துவிடு. பிடிக்காத ஒன்றை ஏற்றுக்கொள்ளாதே. உனக்கு நீயே தண்டித்துக் கொள்கிறாய். உனக்கு பிடித்ததை மட்டும் செய். பிடிக்காததை நீ செய்யாதே. அதை முயற்சியும் செய்யாதே. அது உனக்கு மன நிம்மதியை தராது. மனதளவில் தைரியமாக இருக்க வேண்டும். உன் லட்சியத்தை அடைய அதை மட்டும் நீ உன் மனதில் நினைத்து கொண்டு நீ முன்னேறி வர வேண்டும். நான் என்றும் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் வாராகி அம்மா ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.